ിരിതടീ സുപ്ത മുത്ഭോജ്യ കൃഷ്ണ ആരാധ്യം സത ശിര സിദ്ധമധ്യപയസ്വോ ബൃത്യഭു ഓദാസൈന ഇതമിതം ഭൂയേവാസ്തു ഭൂയ അന്ന വയൽ പുതുവൈ ആണ് പണ്പ്പാവൈ പയ இன்னிசையால் பாடி கொடுத்தாள் பூமாலை சூடி கொடுத்தாழை சொல்லு சூடி கொடுத்த சுடற்கொடியே சொல்பாவை பாடி அருட வல்ல நாடி நீ வேடவர்க்கு என்னை விதி என்ன இம்மாத்தம் நாம் கடவா வண்ணமே நலகு மார்கழி மதி நிறைந்த நன்னாடால் நீராடப் போது வீல் போது வினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் போர்வேல் கொடுந்தொழில்தோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணிய சோத இளஞ்சிங்கம் கார் மே நிச்செங்கண் கதிர் மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே வரை தருவான் பாரோர் புழப்படிந்தேரம் பாவாய் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராழப் போது வீல் போதுமினோ நேரிழீர் சீர்மல்கும் வாய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கொடுந்தொழிலன் நந்த கோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணிய சோத இளஞ்சிங்கம் மேங்கண் கதிர்மதியோல் முகத்தான் நாராயணனே நமக்கே பரையருவான் பாரோர் புகழ படிந்தே லோரம் பாவாய் மையத்து வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்கு செய்யம் திரிசகல் தேடீரோ ஆற் கடலுள் பையன பரமணடி பாடி நெய்யுண்ணம் நாட்காலே நீராடி மையெட்டெழுதும் மலரெட்டு நாம் முடியும் செய்யாதன செய்யோம் தீ குரலைத் தோதும் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உத்தமன் பே நாங்கள் நம் பாவைக்குச் தீங்கின்னி தீங்கின்டெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சல் நலூடு கயலுகா ஓங்கு மடை போதில் பொறிமண்டு கண் படுப்பா தேங்காதே புக்கிருந்து சீந்த முறை பத்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்த ஓங்கி உலகலந்த உத்தமன் பேர் வாழில் நாங்கள் நம்பாவைக்குச் சாத்தி நீராடினார் இங்கிண்ணி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து யலுகளா பூங்கு வடை போதில் முறிவண்டு கண் தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முறை மத்தி வாங்க உடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்த லோரம்பாவாய் ஆழிமழை கண்ணா ஒண்ணு நீ கைகர முதல்வன் உருவம்போல் மெய் கருத்துடை பற்பனாக ஆழிபோல் மின்னி வலம் பொறி போல் நின்னதிர்ந்து தாழாதே சார்ந்த முதைத்தரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் ஆர்களினி பாடமகிந்தேலோடும் பாவை மாயனை மன்னு வடமதுரை ம exemplirensант அய்தனை புய பெரினிர்யமுனைத் துரை ஆயர் குத்தினில் தொ singular் அனி தாயை குடல் விளக்கம் செயில தாமோதலனை துயோமாய் வந்து நாம் துமுலர் துமித்துள் துகுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்த போய பிழையும் புகுதருவான் தீயனில் உள்ளும் சிலம்பினான் புள்ளரயன் கோயில் வெள்ளை பிழி சங்கின் பேரரவம் கேட்டிரையோ புள்ளாய் எழுந்திராய் பேய் முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடங் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த வெற்றினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் உள்ளம் புகுந்து குளிர்ந்தோறும் பாவாய் கீசு கீசன் எங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிரையோ பேய்பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்பை வேற்று வாசன் அருங்குழலாட்சியர் மத்தினால் ஓசை கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் பிறவேலோரம் பாவாய் கேழ்வான் வள்ளன் எருமை சிறு வீடு மேய்வான் பலந்த நகான் மிக்குள்ள பிள்ளகளும் ஓவான் போகின்னாரைப் போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்னோம் போது பலமுடைய பாபாய் பாடி பாடிப்பற கொண்டு மாவாய் விளந்தானை மல்லரை மாட்டியார் தேவாதி தேவனைச் சென்று நாம் சேவித்தால் ஆபாவென்னாராய்ந்தருளேலோரும் பாவாய் ஊமணி மாடத்தை சுத்தும் விளக்கெரியா ரூபங்கமழத்யிரணமேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கலவம் தாழ்ந்திரவாய் மாமீவளோ உன்மகள் தானோமயோ அன்னைச்சவிடோ அனந்தலோ ஏல் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் நாமம் பலவும் நவின் காவாய் பாவாய் வர்க்கம் புகின்ன அம்மனாய் மாத்தமும் தாராரோ வாசல் திரவாதார் முடி நாராயணன் நம்மால் கோத்த பறைகரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கோத்தத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோத்து உனக்கே விருந்துயில் தான் தந்தானோ ஆத்தானந்தலுடையாய் அருங்கலமே தேத்தமாய் வந்து திரவேலோரம் பாவாய் கரவை கணங்கள் பலகறந்து சென்னு செய்யம் பொற்கொடியே போதனாய் சுத்தத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின்முத்தம் புகுந்து புகில் வண்ணன் பேர்பாட சித்தாரே பேசாதே செல்வ பெண் நீயத்துக்குறங்கும்ருளலோரம் பாவாய் கனைத்திடங்கருமை கண்ணுக்கு இறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோற நனைத்தில்லம் சேராக்கும் நச்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசல் களை பத்தி சினத்தினால் தென்னில் அங்கை கோமான மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்திறவாய் இனித்தான் எழுந்திராயம் அனைத்துள்ளத்தாரு அறிந்தோரம் பாவாய் புள்ளின் வாய் கேண்டானை பொல்லாவரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழ முறங்கித்து கொள்ளும் சிலம்பினதான் போதறி கண்ணினாய் உள்ள குளிர குடைந்து நீராடாத பள்ளி கிடத்து யோ பாவாய் நீ நன்னாடால் கள்ளந்தவிர்ந்து கலந்து லோரம் பாவாய் உங்கள் புழை தோட்டத்து பாவிகள் செங்கடு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகந்தான் எங்களை முன்னெழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாடையாய் சங்கொடு சக்கரமேங்கும் தடக்கையன் பங்கய கண்ணானை பாடலோரம் எல்ல இளங்கிழியே இன்னம் உறங்குதியோ சில்லன் அழையேன் மின்னங்கை மீன் போதர்கின் நேன் வல்லை உன் கட்டுரகள் பண்டே உன் வாயரிகம் வல்லீர்கள் நீங்களே நானே நானாயிடுக போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தென்னை கொள் வல்லானை பொன்னானை மாத்தாரை மாத்தொழிக்க வல்லானை மாயனை பாடலோரம்பாவாய் நாயகனாய் நின்ன நந்த கோபுனுடைய கோயில் காப்பானே ஒளித்தோன்னும் தோல வாயில் காப்பானே மணிக்கலவம் தாழ்ந்திரவாய் யர் சிறுமியரோமுக்கும் அரைமறை மாயன் மணிவண்ணன் தூயோமாய் வந்தோம் துயிலழப்பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாத்தாதே அம்மா நீ நேச நிலக்கதவம் நீ கேலோரம்பாவாய் நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே ஆயர் மாயன் மணிவண்ணன் என்னே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலழ பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாத்தாதே அம்மா நீ நேய நிலக்கதமும் நீ கேரோரம்பாய் அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யம் எம்பெருமான் நந்த கோபாலாய் எழுந்திராய் கொம்பனார்கெல்லாம் பொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் அம்பரமோட தோங்கி உல உம்பரு கோமானே உறங்கா தழு செம்போர் கடல் அடிச் செல்வா பலதேவா உமையும் உந்து மலகளித்தன் ஓடாத தோல்வலியன் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலீ கடைகிறவாய் பந்தெங்கும் கோழி அடைத்த நகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலங்கள் கோவினகான் பந்தார் விரலி உன்மைத்துணன் பெயர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொழிப்ப வந்து நிறவாய் மகிழ்ந்தோரம்பாவாய் உந்து மரகழித்தன் போடாத தோல் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தங்கமழம் குழலி கடகிரவாய் பந்தெங்கம் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கோபினகான் பந்தார் விரலி உண்மைத்துணன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப மன்னு ராய் மகிழ்ந்தள கோட்டு மேல் பஞ்சயனத்தின் மேலேரி பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மாவாய் மைத்தடங் கண்ணினாய் நீன் மனாளனை எத்தனை எத்தனை பிரிவாத்தகில்லாயால் தத்துவம் அன்னு தகவேலோரம்பாய் முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பந்தவிற்கும் தலியே துயிரழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செத்தார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிரழாய் செப்பன்னமென் நமென் முளை செவ்வாய் திருமருங்கோல் நங்காய் திருவே துயிரழாய் உக்கமும் தட்டொலையும் தந்தொன் மணாலனை இப்போது எம்ம நீராட்டோரம் பாவாய் ஏத்தகலங்கள் எதிர்கொங்கி மீசழிப்பார் மாதே பால் சொரியும் வள்ளல் வெறும் பசுக்கள் ஆத்தப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊத்தமுடையாய் பெரியாய் உலகில் தோத்தமாய் நின்ன சுடரே துயிலாய் மாத்தாருனக்கு வழி தொலைந்தொன் வாசற்கண் ஆத்தாறு வந்தொன் அடிபணியுமா போலே வந்தோம் புகழ்ந்த லோரம்பாவாய் அங்கண் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டில் கீழே சங்கம் இருப்பால் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணிவாய் ஜெயலலதாமரை பூ போலே செங்கஞ்சிறு சிறுத எம் விழியாவோ ிங்களும்தித்ய நுமந்தாற்போல் அங்க நிரண்டு கொண்டெங்கள் மேல் மோக்குதிய எங்கள் மேல் ஜாபமிழுந்தோரம்பாவாய் மாறி மலை முழைஞ்சில் மன்னி கிடந்துரங்கம் சீரிய சிங்கம் அறிவுத்து தீ விழித்து வேரிமயில் பொங்க எப்பாடும் வேந்துதரி மூரி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ நீவண்ணா உன் கோயில் நின்ங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளே வாய் மாரி மலை முழஞ்சில் மண்ணி கிடந்துரங்கம் சீரிய சிங்கம் அறிவுத்து தீ விழித்து வேரிமயில் பொங்க எப்படும் வேந்துலறி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்ங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து அளந்தாய் அடி போய செத்தாய் திரல் போத்தி பொன்னச்சகட முதத்தாய் புகழ் போத்தி கண்ணு குணிலாய் எரிந்தாய் கழல் போத்தி பொன்னு குடையா வெடுத்தாய் குணம் போத்தி நின் கையில் வேல் ஏற்றி கொள்வான் வந்தோம் இறங்கோரெம்பாவாய் அன்னை உலகமளர்ந்தாய் அடிபோற்றி சென்னங்கு தென்னிழங்கை செட்டாய் விரல் பாத்தி பொன்னச்சகலம் உதைத்தாய் புகழ் பாத்தி ாய் எரிந்தாய் கடல் போத்தே குன்னு குடையாடுத்த பகை கெடுக்கும் நின் கையில் ஏற்றி பறை கொள்வான் இன்னியாம் வந்தோம் இறங்கலோரம்பாவாய் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒழித்து வணரா ாகித்தான் தீங்கு நினைந்த பிழைப்பித்து கஞ்சன் வயத்தில் நெருப்பண்ணே உன்னை அறுத்தித்து வந்தோம் வரை திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்த லோரம் மாவாய் மாலை மணி வண்ணாமடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டியேல் எல்லாம் நெழுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போக்பாடுடையனவே சாலப் பெரும்பறைய பல்லாண்டுசைப்பாறு கோல விளக்கே கொடியே விதானமே பாலினாயருளேதோர பாவாய் கூடாரை வெல்லும் ஸ்ரீ கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெரு சமம் நாடு புகழும் பரிசினால் நன்னாக சூடகமே தோல் தோடே செவிப்பூவே பாடகமே என்னைய பல்கலனும் யாமணிவோம் அதன் பெனை பெருந்து குளிர்ந்தோரம் பாவாய் உடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெருசம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்னாக சூடகமே வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்னைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையொடுப்போம் அதன் பின்னே பார்ஞ்சோறு பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தே ரோரம்பின் சென்று காலம் சேர்ந்துண்போம் ஐ ஒண்ணும் இல்லாத ஆய் குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடைய கோவிந்தோடு நமக்கு ஒழியாது அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறு பேரழைத்தனவம் சீறி அருளாத இறைவாணி தாராய் பறையலோரம்பாவாய் சித்தஞ்சிறுகாலே வந்து சேவித்து உன் பொத்தாமரை அடியே போற்றும் பொருள்கேடாய் பெத்தம் மே துண்ணும் குலத்தில் பிறந்து நீ உத்தேவல் எங்களை கொள்ளாமல் போகாது இத்தைப் பறை கொள்வான் அன்றுதான் கோவிந்தா எத்தைக்கும் ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு தோமே யாவோ உனக்கே நாம செய்வோம் மத்தனங்காமங்கள் மாத்தேரம்பாய் சித்தஞ்சிருகாலே வந்து சேவித்து உன் பொத்தாமரை அடியே போத்தும் பொருள்கேளாய் பெத்தம் தொண்ணும் குலத்தில் பிறந்து நீ குத்தேவலங்களைக் கொள்ளாமல் போகாது இத்தை பற கொள்வான் அண்ணுகான் கோவிந்தா ும் ஏழ் பிறவித்தோம் உந்தோடு நாம செய்வோம் மத்தனங்காமங்கள் மாத்தேரோரம்பாவாய் பங்க கடல் களைந்த மாதவனைக் கேசவனை திங்கள் திருமுகத்து செயழையால் சென்னிரஞ்சி அங்கப் பறை கொண்ட வார்த்தை அணி புதுவை பெங்கமலத்தன் தெரியல் பட்டம் போதை சொன்ன செங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கும் இரண்டு மால் வரைத்தோள் செங்கம் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள்வத்து என் கடல் களைந்த மாதவனை கேசவனை முகத்து செழையார் செநிலஞ்சி அங்க பறை கொண்ட வார்த்தை அணி புதுவை பெங்கமல தந்தரியல் பட்டர் விரான் கோதை சொன்னான் சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பாரில் இரண்டு மால் வரைத்தோள் செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எும் திருவருள் பக்தியின் பொருவரம்பா